ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பயோ ஃபெர்டிலைசருங்க. கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இல்லை, முற்றிலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட பயோ ஃபெர்டிலைசர் தாங்க. நம்ம வீட்டில் சின்ன சின்ன செடிகள்லாம் இருக்கும். அதுக்கு என்ன நோய் வருது, நல்லா காய்ச்சிட்ருக்கு பூத்துட்ருக்கு அப்படின்னும் போது திடீர்னு என்ன நோய் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கான நான் ரிசல்ட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் யூஸாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்திங்கன்னா Metarhizium anisopliae இது பேருங்க. கொஞ்சம் பேர் கஷ்டமாக தான் இருக்கும். இது வந்து புழுக்கள் மற்றும் வண்டுகளை கட்டுப்படுத்தும் உயிரியல் பூச்சிக்கொல்லின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நான் இதுக்கு அடுத்தது எல்லாம் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். இது எது எதுக்கு என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், என்ன ரிசல்ட்டு கொடுக்குன்றதையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா pseudomonas fluorescens இது பேருங்க. வாடல் போன்ற நோய்களை கட்டுப்படுத்தும் உயிரியல் பூஞ்சானங்கொல்லின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேரை மட்டும் பார்த்துக்குங்க. எல்லாமே 1 லிட்டர் அளவு தான் நான் வாங்கியிருக்கிறேன். இது பஞ்சகாவியா. இது என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். பஞ்சகாவியால் நான் 2 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். இது 1 லிட்டர், இதே மாதிரி இன்னொரு 1 லிட்டர் உள்ளே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து எஃபெக்டிவ் மைக்ரோப்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பயன்மிகு நுண்ணுயிரிகள் பயிர் கழிவுகளை வந்து மட்க வைத்து பயிர் வளர்ச்சிக்கு நுண்ணுயிரை வந்து பெருக்குமாங்க. நல்ல நுண்ணுயிரை வந்து பெருக்குமா. இது வந்து பஞ்சகவ்யா இன்னொரு லிட்டர் சொன்னேன்னா 2வது லிட்டர். இது 2 லிட்டர் வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு லிட்டராக 2 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து Trichoderma விரிடிங்க. Trichoderma viride அழுகல் போன்ற நோய்களை வந்து கட்டுப்படுத்துமாங்க. திடீர்னு செடி அழுகிட்டே வருதுல்ல, அதுக்காக இது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு Paecilomyces lilacinus, பேரே கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து நூற்புழுன்னு சொல்லுவாங்கள்ல, நூற்புழுக்களை கட்டுப்படுத்தும் உயிரியல் பூச்சிக்கொல்லின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது, மண் பாதிக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியாங்க. இது வந்துட்டு என்னென்னா பொட்டாஸ் சத்து இல்லைங்க எங்கள் வீட்டு மண்ணுக்கு. அந்த பொட்டாஸ் சத்து இல்லாதனால அந்த சத்தை வந்து எடுத்து கொடுக்குறதுக்காண்டி இந்த இதுங்க மருந்துங்க. இது எல்லாருக்குமே தெரியும். Fish amino acid, மீன் அமிலம்.
இது 1 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா Vermicompost மண்புழு உரம் வாங்கியிருக்கிறேன். மண்புழு உரம் மொத்தம் வந்துட்டு 5 கிலோ பேக்கேஜ் வந்து 2 வாங்கியிருக்கிறேன். 10 கிலோ மொத்தம். 5 கிலோ பாக்கெட் வந்து 58 ரூபா போட்டிருக்காங்க. அப்போ 1 கிலோ வந்து உங்களுக்கு வந்து 11 ரூபா 60 காசுங்க. 1 கிலோ 11 ரூபா 60 காசுன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். வேறு எங்கேயுமே இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கிடைக்காது பாருங்கள். 5 கிலோ பேக்கேஜ் வந்து 58 ரூபா. அப்போ 1 கிலோ வந்துட்டு 11 ரூபா 60 காசுங்க. கணக்கு பண்ணோம்னா நாங்கள் வந்து 10 கிலோ வாங்கியிருக்கிறோம். இன்னொரு பாக்கெட் வாங்கியிருக்கேன், 5 கிலோ பாக்கெட். இது வாங்கினோம். ரொம்ப பரவாயில்லைங்க. இவங்கள்ட்ட மற்ற இடத்த விட இது கம்மியாக தான் இருக்குது. ஆன்லைனில் அமேசான்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ 60 ரூபா, 63 ரூபா, அதுக்கு மேலே தான் போகுது. அதுக்கு கம்மி கிடையாது. டெலிவரி சார்ஜ் வேறு, ப்ளஸ் அதோட டெலிவரி சார்ஜ் வருது. நம்மளுக்கு இது மொத்தமாக ஃபெர்டிலைசர்லாம் வாங்கும்போது சேர்த்து இதையும் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஏன்னா நம்ம பக்கத்துலேயே மண்புழு உரம்லாம் கிடைக்கிது. அங்கேயுமே 30 ரூபா 40 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது எல்லாமே. அதனால் இதை வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கல, சேர்த்து வாங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா pseudomonas fluorescens. இது வந்து வாடல் போன்ற நோய்களை வந்து கட்டுப்படுத்தும் பூஞ்சானங்கொல்லியாங்க. அதாவது திடீர்னு வந்து வேரில் வந்து பூஞ்சானம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதனால தான் அப்படியே வேர் அழுகி செடி வாட ஆரம்பிச்சிரும். என்னன்னே நம்மளுக்கு ரீசன் புரியாது. அதுக்கான மருந்து தாங்க இது. நல்லா டைட்டாக பிளாஸ்டிக்கில் நல்லா லாக் பண்ணியிருக்காங்க. வெளியில் ஒரு சொட்டு கூட எதுவும் லீக் ஆகாத அளவுக்கு சூப்பராக பேக் பண்ணி வந்திருக்குங்க. இதில் டோசேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம், வேருக்கு எப்படி கொடுக்கலாம், எவ்வளோ லிட்டருக்கு எவ்வளோ எம்எல் கலக்கணும் அப்படின்ற டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க தெளிவாக. இந்த பயோ ஃபெர்டிலைசர் வந்து நம்மளுக்கு 2 வருஷத்துக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. பாட்டில் ஓப்பன் பண்ணதுலேருந்து 2 இயர்ஸுக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். அது என்னென்னா இந்த பாட்டில் அரை பாட்டில் அளவு தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சு நிழலான இடத்துல வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா அது 2 இயர்ஸுக்கு கேரண்டிங்க. மண்புழு உரம் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். பஞ்சகவ்யா வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது பூ பிஞ்செல்லாம் கொட்டாமல் நம்மளுக்கு காய் பிடிக்கும். இந்த மருந்து வந்து புழுக்கள் வண்டுகளை வந்து கட்டுப்படுத்தும். இதை ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மருந்து வந்து நூறு புழுக்களை எல்லாம் கட்டுப்படுத்துங்க. இந்த பாதிப்பு எங்கள் செடியில் நிறையா இருக்குது. அதுக்காக தான் நல்ல நுண்ணுயிர்களை வந்து நிறைய பெருக்கம் பண்ண வைக்கும். செடிகளுக்கு நல்லதுங்க இது. இந்த மருந்து வந்து செடி அழுகல் நோயிலேருந்து காப்பாற்றுங்க நம்ம செடியை. இது வந்து எங்கள் வீட்டில் சாம்பல் சத்து இல்லைங்க மண்ணில். அது வந்து சாம்பல் சத்தை எடுத்து கொடுக்கும் பாக்டீரியா இருக்காங்க இந்த மருந்தில். இது மீன் அமிலம்ங்க. இது வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இதை டைரெக்டாக நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அப்படியே செடிகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. இது அளவு வந்து அதிகமாகிடுச்சுன்னா செடி இலையெல்லாம் கருகிரும். அதனால் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அதிகமாக கலந்துடக்கூடாது. இதுக்கு மீன் அமிலம் வந்து கம்மியான மருந்து, அதிகமான தண்ணி கலந்து செடி சின்ன செடியாக பெரிய பெரிய மரமாக பார்த்து நீங்கள் அதோட அளவுக்கு தகுந்தாப்புல கொடுக்கணும். இல்லைன்னா அது சின்ன செடிக்கு போய் கொஞ்சம் மருந்து அதிகமாகிடுச்சுன்னா எப்படியும் இலையெல்லாம் கருகிரும். அப்புறமா மறுபடியும் துளுத்து வரும். ஆனால் அது ரொம்ப லேட்டாகும். நீங்கள் அதனால் பார்த்து கொடுங்க. வேருக்கு கொடுங்க. இலை மூலியமாகவும் எடுத்துக்கும், வேர் மூலியமாகவும் எடுத்துக்கும். நான் ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில செடிகள்லாம் இலை கருகிருச்சு மறுநாளே. சில செடிகள்லாம் அப்படியே இருக்குது, இலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் இது எதுக்கு டவுட்டு, நீங்கள் நான் வேருக்கே இனிமேல் கொடுத்துக்கலான்னு விட்டேன். ஏன்னா ஸ்ப்ரே பண்ணால் ஒவ்வொரு செடி கருகுது, ஒவ்வொரு செடி அப்படியே நல்லா பூவெல்லாம் வச்சு காயெல்லாம் வருது, நல்லா செழிப்பாக இருக்குது. எதுக்கு டவுட்டு, அதனால் நான் வேருக்கே இனிமேல் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஸ்ப்ரே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துக்குங்க. எனக்கு வந்து நீட்டாக ஒரு லீக்கேஜ் இல்லாமல் டேமேஜ் இல்லாமல் இந்த பார்சல் வந்து பர்ஃபெக்டாக வந்து இறங்கியிருக்கு. இதில் எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த மருந்துகளை என் செடிகளுக்கு கொடுத்து என்ன ரிசல்ட்டுன்றதை நான் வர வீடியோவில் சொல்கிறேன். இது செண்பக செடி, இது ரோஸ் செடி. இது மேலேருந்து கருகிட்டே வருது. செண்பக செடியில் இலையெல்லாம் கொட்டிட்டு வருது, ஏன்னு தெரியலை. அதுக்காக நான் கேட்டு அவங்கள்ட்ட என்னென்ன மருந்து கொடுக்கணும்னு நான் வாங்கியிருக்கிறேன். இது நல்லா பூத்தது, திடீர்னு கருக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் கரெக்டாக தான் ஊற்றுறேன். என்னென்னா எங்கள் தண்ணியில் வந்து உப்பு அதிகமாக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து சிமெண்ட் தரையில் வெள்ளையாக இருக்கிறது பூரா உப்புங்க அவ்வளவும். இது காலம்பரை தினம் வாசல் தெளிக்கிறது, உப்பு பூத்து இப்படி நிற்கும். தண்ணியில் அதிகமான உப்புத்தன்மை, மண்ணில் தேவையான சத்துக்கள் இல்லை. இப்படிலாம் இருந்தால் வாடல் நோய், அழுகல் நோய், இது மாதிரி நோயெல்லாம் வரதான் செய்யும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது நான் போடுற வீடியோலாம் நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு அது ரிசல்ட்டு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.